நண்பர்களே, மீண்டும் ஒரு சிறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தம் அடைகிறேன். அதாவது புதுசாக இங்கிலாந்துக்கு வர கனவு கண்டு கொண்டிருக்கும் எங்கண்ட இலங்கையில் உள்ள இளைஞர்களுக்கு, அல்லாட்டி பிரான்ஸில் இன்னும் கலையில் காத்து கொண்டிருக்கும் எங்கண்ட தமிழர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். காரணம் என்னென்றால், இங்கே நீங்கள் இனி வந்தால் உங்களை இனி இங்கே வச்சிருக்க போகிற இல்லைன்னு இந்த அரசாங்கம் அறிவிச்சிட்டு, எங்கே கொண்டே வைக்க போறீங்கன்னா உகண்டாயில். அந்த கர்மத்தை நீங்கள் இலங்கையிலேருந்து நேராக போனீங்கன்னா சீப்பாக போகலாம். அதாவது இங்கே நீங்கள் வந்து இவ்வளோ காசை கட்டி இங்கே வந்து உங்களை பிடிச்சி கொண்டு திருப்பி உகாண்டாவில் விட்டு அங்கே கேஸ் இல்லாட்டி திருப்பி கொண்டே உங்களை ஸ்ரீலங்காவில் விடுற இவைன்ற உத்தேசம். இதை நெக்க உண்மையை சொல்ல போனால் கேவலமாக இருக்குது. இந்த நாட்டை நெக்க கேவலமாக இருக்குது. அதாவது வல்லரசு வல்லரசு என்று சொல்லி, ஆனால் ஒரு இழிவுகட்ட வேலைகளை இப்போ இங்கிலாந்து செய்துருக்கு. அதற்கு இந்த ரிஷி சுனாக்கும் ஒரு காரணம் தான். ஏனென்றால் இந்த பக்கத்து நாடுகள் பிரான்ஸ்லேருந்து, ஜெர்மன்லேருந்து, அங்கால ஹொலண்ட்லேருந்து எல்லாம் இருக்குது. அங்கே போகிற மக்களை எங்கேயும் கொண்டே பிடிச்சி கொண்டே அடைக்கிறாங்களா? இல்லையே. அங்கேயே வச்சு அங்கேயே கேஸை முடித்து அங்கேயே ஒன்று விசா கொடுத்து விடுறாங்க. அப்படி இல்லாட்டி திருப்பி அனுப்புகிறாங்க. அதுக்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியுமா? காரணம் உண்டு. இந்த நாட்டில் இருக்கிற சட்டத்திட்டம் சீர்கேடு. அதாவது இங்கே வந்து கர்மம் விழுந்த நாட்டில் எல்லாம் செய்யலாம். ஸோ ஜெர்மனை பொறுத்தவரையில் ஒரு ரூமண்டா, அதாவது ஒரு வீடண்டா இருபத்தஞ்சு பரப்பளவில் ஒரு ஆள் இருக்க வேணும். அவருக்குன்ற ஒரு ஒரு இடம் ஒதுக்குற அந்த அந்த நாடு அப்படி தான் அங்கே அவருக்கு அந்த இருபத்தஞ்சி பரப்பளவு, அதாவது இருபத்தஞ்சு அளவுக்கு அந்த ரூம் இந்த குவார்டர் மீட்டர் இருக்கும். அதுக்குள்ள தான் ஒரு ஆள் வாழலாம். அதை விட சிறிய ரூமில் வாழ இயலாது என்ற ஒரு சட்டம் இருக்குது. இங்கே அப்படி இல்லை. ஒரு வீட்டுக்குள்ளே பனங்கிழங்கு அடிக்கிற மாதிரி பலர் இங்கே வாழ்கிறார்கள். ஸோ அது மட்டுமல்ல, இங்கே பல விடயங்களை ஃப்ரீடனாக விட்டாச்சு. அங்கே அப்படி இல்லை, அங்கே கட்டுப்பாடு. ஸோ அதனால் அங்கே வாராக்களை அங்கேயே வச்சு அங்கேயே கேஸை விசாரிச்சுட்டு அங்கேயே ஒன்று விசா கொடுக்கார்கள், எல்லாம் திருப்பி அனுப்புகிறார்கள். அதற்காகத்தான் இன்றைக்கும் கலையிலிருந்து இங்கே வர விரும்புகிறார்கள். மற்றும்படி ஜெர்மனில் இருக்குதான் இங்கேயும் இருக்குது, ஹொலண்டில் இருக்குதான் இங்கேயும் இருக்குது, எல்லாம் ஒன்று தான். என்ன மொழி, அடுத்தது பணத்தில் கொஞ்சம் கூட, அவ்வளோதான். இப்போ ஈரோவும் கிட்டத்தட்ட பவுன்ஸும் ஒரே மாதிரி தான். ஸோ ஆனால் இங்கே வந்தால் தாங்கள் எதுன்னு ஒரு வழியில் களவாக வாழலாம், அல்லாட்டி நிம்மதியாக எங்கே ஒரு ரூமில் ஆற்ற ஒரு சொந்தக்காரத்தை விட்டு இருக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு பலர் வாரார்கள். மற்றும்படி இந்த கேவலமான, அதாவது இந்த நாடு செய்கிற கேவலமான விடயம் கேட்கும் பொழுது உண்மையாக சொல்லப்போனால் கேவலமாக தான் இருக்குது. இந்த வல்லரசு ஏன் இப்படி அதை செய்தென்று நான் உங்கள்கிட்ட விட்ட தேடிவார், ஐயோ இங்கே வேண்டாம் வாங்க உங்களை கொண்டு அங்கே விடுறேன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அங்கே போக விருப்பம் இல்லை தான் உங்கள்கிட்ட விட்ட வாங்க, என்னத்தை கொண்டு என்ன அங்கே விடுறீங்க? இதை யாராவது கேள்வியாக கே கேளுங்க. அதாவது கேட்கக்கூடிய அரசியல்வாதிகள் கேளுங்க. அதை விட இப்படியான அரசியல்வாதிகள் நட இருக்கைக்குள்ள நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் அடுத்த முறை இங்கே நெசட்டிக்காரர், அதாவது இங்கே இருக்கிற நெசட்டிக்காரர் தமிழர்களோ இல்லாட்டி யாராவது ஓட் போடாதீங்க. ஏன்னா இது வந்து கேவலமான ஒரு செயல்ன்றது சிம்பிளாக இந்த இங்கிலாந்து நாடு உலக நாட்டுக்கு சொல்லியிருக்கு. அதான் அந்த செய்தி. இது உண்மை. இது ஒரு கேவலமான ஒரு விடயம். ஒன்றை விட்டு நான் தேடி வரைக்கும் மற்றொன்றை விட்ட கொண்டு என்ன விடுறது என்ன நியாயம்? யோசிச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.